Yemen நாட்டில் கேரளாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவின் தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். பால், வணக்கம், சொல்லுங்க கூடுதல் விவரம்.
அதாவது கேரளாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷ பிரியா அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் நாளைய தினம் அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தொடர் பேச்சுவார்த்தையில் தற்போது தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ஒன்றிய அரசு இந்த விவகாரத்தில் தீவிரமாக தலையிட வேண்டும் என்று நிமிஷப்பிரியா தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் ஒன்றிய அரசு சார்பாக ஆஜரான அட்டர்னி ஜெனரல், சோலிசிட்டர் ஜெனரல் ஆகியோர் இந்த விவகாரத்தில் தலையிடுவதற்கு சில வரம்புகள் உள்ளன. ஏனென்றால் யெமனில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்க ஆட்சி அல்ல. அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளதாக தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து கேரளாவை சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் பேச்சுவார்த்தைகளை வந்து தொடங்கியிருந்தன. குறிப்பாக கேரளாவை சேர்ந்த பண்டிதர் அபுபக்கர் முதலியார் உள்ளிட்டோர் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்தினர். அதன் பகுதி ஒரு பகுதியாக தற்போது அந்த பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதின் காரணமாக நாளை நடைபெறவிருந்த தூக்கு தண்டனை தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை தற்போது ஒன்றிய வெளியுறவுத்துறையும் வந்து உறுதி செய்திருக்கிறது. இந்த தகவல் தற்போது நிமிஷ பிரியாவினுடைய கணவருக்கும் தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் அவரும் இதனை உறுதி செய்திருக்கிறார். இந்த தூக்கு தண்டனை தற்போது ஒத்திவைக்கப்பட்டது என்பது தொடர் பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருப்பதாக அவருடைய கணவர் வந்து தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறும், தூக்கு தண்டனை முழுமையாக ரத்து செய்வதற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தற்போது அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. குறிப்பாக கேரளாவை சேர்ந்த சில மத பண்டிதர்கள், யமனில் உள்ள மத பண்டிதர்கள், அமைப்புகள் உள்ளிட்டோருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையிலேயே இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. யமனை பொறுத்த அளவில் அங்கு குறிப்பிடத்தக்க ஆட்சி இல்லை. அங்கு நடைபெறக்கூடிய ஆட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அடிப்படையிலானது. ஆகவே இந்த உயிரிழந்த நபரனுடைய குடும்பத்தாருடன் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அவர்கள் ஒத்துக்கொண்டால்தான் தூக்கு தண்டனையை ரத்து செய்ய முடியும் என்கிற ஒரு நிலை அங்கிருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது தொடர்ந்து நடைபெறும் நிலையில் இந்த தூக்கு தண்டனை தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. மோசி.
அனைத்து தகவல்களுக்கும் நன்றி பால்.